நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய சாவால் தமிழ்நாடு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுடுகாடு ஆன நிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியுடைய அலட்சியம் நடந்திருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அரசியல் செய்வதற்காக ஒன்றை பேசவில்லை. தயவு செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த வருடம் இதே தவறு நடந்து இத்தனை பேர் பலியானதற்கு பிறகும் கூட ஒரு அரசு அலட்சியமாக இருக்கிறது என்றால் அந்த அரசிற்கு எந்த அளவிற்கு மெத்தனம் இருக்குங்கிற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏனால் பாதிக்கப்பட போறவன் அப்பாவி காலனியில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அவங்ககிட்ட ஐநூறு ஆயிரமோ கொடுத்தா நமக்கு ஓட்டும் போட்டாலாம். நாற்பதுக்கு நாற்பது கொடுத்த மக்களை நாற்பத்தி ஏழு பேரை பலி கொடுத்த அரசாங்கமாக இன்னைக்கு திமுக மாறி இருக்கு. அதில் என்னன்னா எல்லா அரசியல்வாதிகளும் போகிறோம், பார்க்குறோம். எங்களுடைய மாநிலத்துடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட போய் பார்த்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் கண்ணீரோடு நின்ற தருணம் என்பது அவங்கவுங்க வீட்டில் சாவு நடந்தாதான் அந்த மனநிலை தெரியும். இதில் சில விமர்சனங்களை seeman போன்றவர்கள்லாம் சில விமர்சனம் வைக்கிறாங்க. பத்து லட்சம் ரூபாய் வந்து சாராயத்தில் குடிச்சிட்டு சாவரவனுக்கு வந்து ஏன் பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறார்கள். இறந்து போனவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து சுடுகாட்டில் எரிப்பதற்கு அந்த பணம் கொடுப்பதில்லை. இருக்கும் பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கையை தமிழக மக்களாகிய நாம் கொடுக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையில் அந்த பணத்தை கொடுக்குறாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியுடைய பணம். நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுடைய கேள்வி, சாராயம் குடிக்கக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய டாக்ஸ் பணத்தை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அது உண்மையிலே சரியான கேள்வி. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது. அந்த அந்த பச்சிளம் குழந்தைகள் வந்து அங்கே நின்றுக்கிட்டு அந்த பாடிக்கு பக்கத்துல எதற்காக தன் தந்தை செத்தார்னு கூட தெரியாம, எதற்காக இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு கூட தெரியாம அந்த நிலையில் நிற்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது ஒரு ஆறுதலாகவும் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு பயன்படுறது ஒவ்வொரு பொதுமக்களாகிய நம்மளுடைய கடமை. ஆனா இந்த திமுக அரசு இது யாருக்கிட்ட இருந்து கொடுக்கணும்னா, உன்னுடைய ஆட்சியில கேவலமான நிர்வாகத்துல அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளத்தை வாங்கி அங்க இருக்கக்கூடிய இறந்து போன மக்களுக்கு நீங்க கொடுக்கணும். இல்லைன்னா அங்க தவறு செய்த விஓவில இருந்து, இன்ஸ்பெக்டர்ல இருந்து, எஸ்பில இருந்து, ஆர்டிஓல இருந்து, கலெக்டர்ல இருந்து அவங்களுக்கு வரக்கூடிய பணம் இருக்குல்ல, அவர்களுடைய பதவி காலம் முடிந்த பின்பு அவர்களுடைய சேமிப்பு தொகையை புடுங்கி இந்த மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் இந்த அச்சம் ஏற்படும். இதை தமிழக அரசு செய்யணுங்கிறதா எங்களுடைய கேள்வி. இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க கொடுத்தது தப்பு கிடையாது. கொடுக்கப்பட வேண்டியது என்பது கடமை. ஏன்னால் நீங்கள் செய்த குற்றத்திற்கு, நீங்கள் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டியது கட்டாயம். நீங்க பத்து லட்சம் ஒரு கோடி ரூபாய் கூட கொடுங்க. ஆனால் அந்த பணத்தை தயவு செய்து யாரெல்லாம் எந்த அரசு அதிகாரிகளால் பாதிப்பு ஏற்பட்டுச்சோ அவங்ககிட்ட இருந்து பிடிக்க கொடு. அதற்கு உங்ககிட்ட திறமை இருக்கா? சட்டமன்றத்தில் உட்கார்ந்துக்கிட்டு சலுகைகளை அனுபவிக்கிறீங்கல்ல, அவங்க சம்பளத்திலிருந்து பிடுங்கி கொடு. நாற்பது பேரை ஜெயிக்க வச்சு அனுப்பிச்சாங்கன்னா இந்த முட்டாள் தமிழன் அவனுக்கு நாற்பத்தி ஏழு பணத்தை கொடுத்தீங்கல்ல, அந்த நாற்பது பேரோட முத மாச சம்பளத்தை வாங்கி இங்க இறந்து போன எல்லாருக்கும் பத்து லட்சம் கொடுங்க. அது தவறு கிடையாது. நீங்கள் இறந்து போனவங்களுக்கு கொடுப்பதை ஒரு காலமும் நாங்கள் தவறு என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்லவே இல்லை. நிச்சயமாக இழந்து நிற்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு அது உதவி பெறுமானால் ஒன்றும் தவறு கிடையாது. எவனும் பத்து லட்ச ரூபாய் கிடைக்குங்கிறதுனால சாராயம் குடிக்கிறான்னா seeman போற முட்டா பையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். இன்சூரன்ஸ் போட்டு ரயிலில் குடிச்சா கூட தான் காசு கிடைக்கும். அதுக்காக இன்சூரன்ஸை எடுத்துருவோமா?
ஏண்டா முட்டா பயல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் அப்பங்காரன் போய் குடிச்சு அழிஞ்சு செத்து போனதுக்கு அங்க கையிருக்கக்கூடிய ரெண்டு வயசு குழந்தையும் மூணு வயசு குழந்தையும் என்ன குற்றவாளி ஆகும்? நாட்டுல வெடிகுண்டு வச்ச தீவிரவாதிக்கு அக்கறை காட்டக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் நாம, கேவலமான மீடியா இருக்கக்கூடிய மக்கள் நாம. ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி என்னவென்றே தெரியாம அவனுக்கு கிடைக்கிற அஞ்சுக்கோ பத்துக்கோ சாவிட்டுக்கு போனது குடிச்சு தன்னை அறியாம செத்த குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாவோ அஞ்சு லட்ச ரூபாவோ காசு கொடுத்தா அது உங்களுக்கு அப்படியே எரியுது. கொடுப்பது தவறில்லை, ஆனா இது அரசாங்க காசை கொடுப்பது தவறு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணம். நீங்க எவ்வளவு வேணாலும் கொடு, ஆனால் இந்த பாதிப்புக்கு உண்டான அந்த பகுதியுடைய அமைச்சருடைய சொத்தை பிடுங்கி கொடு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர்னு திமுகவுடைய சொத்து நிதியிலிருந்து மக்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்க தேவைக்கு கொடுத்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கலையா? உன்னால என்னையா நிர்வாகம் பண்ண முடியும் இந்த அரசாங்கத்தை? உனக்கு சென்னைக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டா கூட தெரியாது. என் மக்கள் என்ன பண்ணுவான்? ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா சரியா கொண்டு போய் சேர்க்கிறீங்க, ஓட்டு போடுறான். ஓட்டு போட்ட மக்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்த இந்த அரசு இனி இருக்கணுமா வேண்டாமாங்கிறத ஓட்டு போட்டவன் தான் முடிவு பண்ணணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.